மீன் பிடிக்க போறோம். Fishing thoondil preparation. One hour later, two hour later, two years later.
என்ன வேணும்? சிக்கன் வேணுமா, Fish வேணுமா? என்ன வேணும்னு காட்டு சொல்லு காட்டு.
ஒரு வழியா சிக்கி எடுத்துட்டாரு. பா, நான் தானே கேமராமேனு, அப்போ எதுக்கு என்னைய பார்க்க சொல்றீங்க?
ஆமாம், நீயே பார்த்து பேசு, நீ தான் பேசு.
வேணாம் வேணாம், கேமராமேன் பார்க்கக்கூடாது.
சரி தம்பி, அப்ப இறங்கு.
இதோ உன்னாலும் விழுந்துட்டு போரு. பா, நான் பா பயமா இருக்குப்பா.
செப்பல் எங்க கழுத்து, செப்பல் எங்க கழுத்து. சரி சரி, கேமரா ஆஃப் பண்ணு, ஆஃப் பண்ணு.
இப்போ கீழே இறங்கிட்டோம், மீன் பிடிக்க போகிறோம். தூண்டி ரெடி பண்ணிட்டாரு, இப்போ போட போறாரு. மீன் மாட்டுதான் தெரியல, சுறாவோ சிறாவோ. நல்ல மீனாக பிடிங்க, சாப்பிட்ற மீனா. இப்போ மூணுப்பா,
வரப்போகுது.
நிறைஞ்சிட்டு தான் போப்போம். அப்பா, அந்த அந்த பூ பேர் என்னப்பா? அந்த அந்த கலரில், ப்ரௌன் கலரில் பேர் என்ன? ஸ்பாஞ்சு மாதிரி வருமா? அப்பா அதை போய் எடுத்துருவாங்கப்பா. மீன் பிடிச்சிட்டு கூப்பிடுறோம். The hundred hours later. Bore அடிக்குது. அப்பா கோக்கு குடிச்சிருக்காரு. ஆனால் எங்களுக்கு ஒரு மீன் கூட கிடைக்கல. பக்கத்தில் ஒருத்தரும் இன்னொருத்தர் தூண்டி போட்டுட்டு இருக்காரு, அவருக்கும் கிடைக்கல. காலையிலேருந்து போட்டுட்ருக்கோம் நாங்கள். இந்தாங்க அப்பாவே பாருங்க.
நம்ம போடுறது சரியா தப்பான்னு தெரியலை. பார்ப்போம். இங்கே பார்த்தீங்கன்னா பின்னாடி இந்த ஒரு கேமரா உமன், அவங்க கேமரா உமன் குடிச்சிட்டு இருக்காங்க.
நான் தான் கேமரா உமன்.
பார்ப்போம், அவங்களுக்கு கிடைக்குமான்னு தெரியல.
கடைமான்னு தெரியல, அதனால அப்புறம் பேசலாம்.
ம் அப்புறம் வீட்டுக்கு போயிடலாமா?
வேணாம்,
மாடுது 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 மாட்டலே.
மாட்டுது மாட்டுதுன்னு சொல்லிக்கிட்டு மாட்டலன்னு சொல்றேன்.
மீன் பிடிக்க வந்தோம், மழையை பிடிச்சிட்ருக்கோம்.
பா மூணு இருப்பா,
மழை வரும்போது
நனைஞ்சிட்டு தான் போப்போம். வாங்கப்பா
மீன் பிடிச்சிட்டு இருந்தோம். பார்த்தா மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. இங்கேருந்து பக்கத்தில் இருந்து ஏரிக்கரையை தாண்டி நாங்கள் வரதுக்குள்ளே மழையில் மாட்டிக்கிட்டோம். என்ன பண்ணுறது? இங்கே பாருங்க, ராம்ஜி மூஞ்ச கட்ட. ஐயோ அத்தா பல்லு வாய மூடாத, குழந்தை பயப்படுது.
குழந்தை இங்கே தான் குழந்தை போயிடலாம்.
நல்ல மழை, எதுவும் கிடைக்கல. நனைஞ்சிட்டேன், ஃபுல்லாக நனைஞ்சிட்டேன். சரியான மழை பெய்யுது. நனைஞ்சிட்டேன். என்ன பண்ணுறதுன்னு தெரியாம போச்சு. மழை நின்னாதான் நாங்கள் போக முடியும். கரெக்டாக முடிச்சுட்டு கிளம்புறோம், மழை பெய்யுது. பார்ப்போம்.